Nerwal அப்படிங்கிறது தான் அவரோட பேர். அவங்களோட மனைவி தான் இந்த ஹிமான்ஷி நேர்வால். எதுக்காக அவங்கள போட்டு இந்த ட்ரோல் பண்ணியிருக்காங்க தெரியுமா? போரெல்லாம் தேவையில்லை, அமைதி தான் வேண்டும். இதற்காக நீங்கள் காஷ்மீர் மக்களையோ இஸ்லாமியர்கள் மீதோ வெறுப்பை கக்காதீர்கள், வெறுப்புணர்வை தூண்டாதீர்கள், அமைதிதான் முக்கியம், போர் முக்கியம் அல்ல, போர் வரக்கூடாது அப்படின்னு யார் பேசியிருக்காங்க? இந்த ஹிமான்ஷி நேர்வால் பேசியிருக்காங்க. இவங்க யாரு? அந்த 22ஆம் தேதி நடந்த அட்டாக்ல செத்து போன ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் லெப்டினன்ட் வினய் நேர்வாலோட மனைவி. தன் கணவரை பறி கொடுத்த பிறகு கூட அந்த பெண்மணியால் அமைதியாக சிந்திக்க தெரிந்து போர் தீர்வு கிடையாது, அமைதிதான் தீர்வு, பேச்சுவார்த்தை நடத்துங்க, அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடித்து தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நேர்மையான மனநிலையும்.